ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி பதிமூன்று ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இந்த தேசத்தில் ஒரு வினோதமான முரண்பாடு இப்போது வலுப்பெற்று வருகிறது. அது மோசமான விளைவுகளால் நிறைந்துள்ளது. வேகமான தகவல் தொடர்பு மற்றும் போக்குவரத்தின் விளைவாக உலகம் மிகச்சிறிய உருண்டையாக மாறியிருந்தாலும் ஒரே கடவுளின் குழந்தைகளாக, சகோதரர்களாக நெருக்கமாக வாழும் கலையை மனிதன் இன்னும் கற்றுக்கொள்ளவில்லை. மனிதர்கள் மிக நெருக்கத்தில் கொண்டு வரப்பட்டால் வேறுபாடுகள் பெரிய அளவில் வெளிப்படும். இவ்வாறு இச்சிறிய உலகம் இப்போது முரண்பட்ட கலாச்சாரங்கள், போட்டியிடும் மதங்கள் மற்றும் போட்டி லட்சியங்களின் சிக்கல்களில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. ஒரு மாநிலத்தின் துயரம் அதன் அனைத்து அண்டை நாடுகளிலும் வேகமாக பரவி உலகம் முழுவதையும் பாதிக்கிறது. உலகம் ஒரு பெரிய போர்க்களமாக மாறிவிட்டது. தொற்று நோய்கள் எல்லைகளை மீறி பாய்ந்து வேறுபாடின்றி மனிதர்களை கொல்லும் போது பேரழிவை கட்டுப்படுத்த உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு பேரிடர் நடந்த இடத்திற்கு நிவாரணம் விரைந்து அனுப்பப்படுகிறது. ஆனால் பேராசை மற்றும் வெறுப்பு ஆகிய நோய் தொற்றை அரசால் அவ்வளவு சீக்கிரம் கட்டுக்குள் வைக்க முடிவதில்லை. ஆக எவ்வித அரசாங்கம் சிறந்தது என்ற கேள்விக்கு பதிலளிக்க முயற்சிப்போம். அதற்கான பதில், நம்மை நாமே கட்டுக்குள் கொண்டு வர உதவும் அரசாங்கமே சிறந்தது. உங்கள் மனசாட்சியை ஆட்சியாளராக ஆக்குங்கள். வெளிப்புற ஆட்சியாளரை சார்ந்து இருக்காதீர்கள். தெய்வீக அருளுரை மே பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அது அரசியல் அமைப்பாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த தேசிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வேறு எந்த கவலையும் இல்லாமல் உங்கள் மனசாட்சியின் கட்டளைப்படியே செயல்பட வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.